அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறுகிறான், உங்களில் ஒரு கூட்டத்தினர் நன்மையின் பக்கம் மற்றவர்களை அழைப்பவர்களாகவும் நன்மையை ஊக்குவிப்பவர்களாகவும் தீமையை தடுப்பவர்களாகவும் இருக்கட்டும், அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள். சூரா அலி இம்ரான் வசனம் 104. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் ஒரு தீய செயலை பார்த்தால் அவர் தம் கையால் அதை மாற்றட்டும். அதற்கு சக்தி இல்லாவிட்டால் தம்முடைய நாவால், பேச்சால் அதை மாற்றட்டும். அதற்கும் சக்தி இல்லாவிட்டால் தம்முடைய உள்ளத்தால் அதை வெறுக்கட்டும். இது ஈமானின் மிக குறைந்த நிலையாகும். இந்த வசனமும் ஹதீஸும் நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், நாம் ஒரு நல்ல முஸ்லீமாக இருக்க வேண்டுமென்றால் நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கு நன்மையை ஏவவும் தீமையை தடுக்கவும் கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய சக்திக்கும் வாய்ப்புக்கும் ஏற்ப நாம் இந்த கடமையை நிறைவேற்ற முயற்சி செய்ய வேண்டும். நாம் நல்லதை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லவும் தீய செயல்களைக் கண்டால் அதை தடுக்கவும் முன் வருவோம். இது நம்முடைய ஈமானின் வெளிப்பாடு.